இந்த ஆத்மா அப்படின்னா உடல் இல்லாமல், இந்த ஃபிசிக்கல் ஸ்தூல சரீரம் இல்லாமல் நம்ம சூக்ஷ்ம சரீரமாக புரிந்து கொள்ளலாம். ஆத்மால நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பெரும்பாலாக நாம் கேள்விப்பட்ட வார்த்தை மகாத்மா அப்படிங்கிற ஒரு ஆத்மாலாம் கேள்விப்பட்டிருப்போம். சரி, நம்ம ஜீவாத்மா மகா எந்த வகை, நிறைய வகை இருக்குது ஆத்மால. அவங்க எல்லாத்தையும் ஒரு வார்த்தையில நம்ம அடக்கணும் அப்படின்னா அவங்க ஜீவாத்மான்னு சொல்லலாம். அதே இந்த உடலை கொண்டு நாம் நல்ல செயல்களையும் நமக்காக மேன்மை தரும் செயல்களையும் செய்தால் அந்த காரியத்தினால் நம்ம மேன்மை பெறலாம். அப்ப என்ன ஆகும்? ஆத்மா உயர்வு பெறும். ஏன் சில பேர் ஜீவாத்மா, சில பேர் மகாத்மா, தேவ் தெய்வ ஆத்மா, பரமாத்மா அப்படின்னா பரமாத்மாவை தவிர எல்லாரும் ஜீவாத்மா. நம்மளும் மேன்மை பெறுவதற்கு அந்த செயல்களை செய்து தெய்வத்தோடு ஒன்றிணைந்து.